மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்குள்ள இனிய புத்தாண்டுகள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திங்கரா விஷ்ணு மாயனுடைய ஆசி பரிபூரணமா இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற கும்பராசி, கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும் Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. 2025ஆம் ஆண்டு கும்பராசி, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் ஏமாற்றங்களையும் தொடர்ந்து சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு நன்மை தருமா, நினைத்த காரியம் நிறைவேறுமா, நிம்மதி கிடைக்குமா, குடும்பத்துல ஒரு குழப்பமில்லாத ஒரு வாழ்வு அமையுமா என்றெல்லாம் எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரத்துல இந்த 2022ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய இருப்பை வைத்து தான் சொல்ல வேண்டும். 2025 பொறுத்த வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறக்குது. பூராட நட்சத்திரத்தில் 2025 பிறந்தாலும் கூட பூராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா களத்திரகாரன் சுக்கிரனுடைய சாரத்திலேயே இருப்பதனால 2025ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்கள் எடுத்தோன்னு ஒன்று சொல்லிக்கிறேன், கவலையே பட வேண்டாம். நிம்மதியான ஒரு திருப்பமான ஒரு வாழ்வு ஏற்படும். ஆரம்பத்துல சொல்லிடுறேன். அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பையும் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு வக்ரகதியில இருக்காரு, கடகத்துல செவ்வாய் வக்ரகதியில இருக்காங்க, கன்னியில கேது, தனுசுல சூரியனும் புதனும், கும்பத்துல பாத்தீங்கன்னா சனி சுக்கிரன், மீனத்துல ராகு, இந்த கிரகங்கள் அங்கு இருக்கின்றன. இருந்தாலும் கூட 2025ல மூன்று பலம் வாய்ந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியை சந்திக்க போகின்றார்கள். யாரே? கும்பம். யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு 29/3/2025. யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகு மீனத்தில் இருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். எப்போ? 18/5/2025. கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சி. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 15/5/2025 பெயர்ச்சி ஆகின்றார். இப்படி இருந்தாலும் கூட முதல் ஒரு 4 மாதம் ஒரு முக்கியமான இந்த ஆண்டினுடைய முக்கியமான ஆண்டு. காரணம், இந்த ஆண்டு எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 9ஆம் எண்ணில் பிறக்கின்றது. 9க்குரியவன் செவ்வாய், செவ்வாயோ வக்ரகதியில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம்.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கிரகங்கள் எவ்வாறு இருந்தாலும் எத்தனை பயிற்சிகள் நடந்தாலும் கூட நல்ல தசாபுக்தியும் குருவருளும் திருவருளும் இருந்து விட்டால் போதும், கவலையே பட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 2025ஆம் ஆண்டு நான் ஆரம்பத்துல சொன்னேன், திருப்புமனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் அமையப் போகின்றது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அரசு பணியா இருக்கலாம், பொது பணியா இருக்கலாம், பணி சம்பந்தமான நல்ல செய்தி ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். ஜென்மசனி நடப்பதனால வீண் விவகாரங்களிலே தலையிட வேண்டாம். இதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். அதே நேரத்துல செவ்வாய் பலப்படுகின்றார். வக்கரமாக இருந்தாலும் கூட சில நேரங்களில நன்மைகளை தர இவர் தயங்க மாட்டார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 2025 ரெண்டு கிரகங்கள் துணை இருக்க போகின்றன. அதுல ஒண்ணு வக்கரமா இருந்தாலும் கவலைப்படாதீங்க, அதான் செவ்வாய். செவ்வாய் பலமாக இருக்கின்றார், பலப்படுகின்றார். எதையும் துணிச்சலாக செய்வீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான தருணமும் நேரமும் கும்பராசிக்கு இதுதான். அதே நேரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் தற்போது படி படியாக குறைந்து வருவதை நீங்கள் பார்க்கலாம். பலமான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், போட்டி பொறாமை எல்லாம் தற்பொழுது குறைந்து நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. இதுக்கு இடையில ஒன்று சொல்லணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எளிதில் ஏமாந்து விடக்கூடிய ஒரு இயல்பு. அது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. இதுவரை மதில் மேல் பூனையாக இருந்த தொழிலாகட்டும் வகையாகட்டும் ஒரு மனோ தைரியத்தோடு ஒரு தன்னம்பிக்கையோடு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை துரோகங்களை நீங்கள் சந்தித்து வந்தாலும் கூட அத்தனையிலிருந்து விடுபட்டு ஒரு அற்புதமான தருணம் இது. காரணம், இதுவரை கும்பராசிக்கு உதவியே செய்யாத, திரும்பியே பார்க்காத புதன், நல்ல மனைவி, நல்ல தொழில், நல்ல பிள்ளைகள், பட்டம் பதவி இருந்து கூட அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கை கட்டியது வாய் கெட்டாத ஒரு சூழ்நிலை காலகட்டத்துல புதன் துணை இருப்பதனால், களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால், செவ்வாய் பலம் பெற்று இருப்பதனால ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் கும்பராசிக்கு. எதிர்த்தவர்களும் நண்பர்களாவார்கள், எதிர்த்தவர்களும் பணிந்து போவார்கள். வீடு மனை அமைவதற்கான வாய்ப்பினை செவ்வாய் தருவார். நம்பி எந்த காரியமும், யாரையும் எளிதில் நம்பி எந்த காரியமும் செய்து விடாதீர்கள். ஒரு சின்ன சந்தேகம் வச்சுக்கிட்டே இருங்க. பெற்ற தாயும் பெற்ற பிள்ளைகளும் எதிராக திரும்புகின்ற ஒரு காலம் உங்களுக்கு. அதையெல்லாம் மாறி பெற்றோரும் மற்றோரும் போற்றி போகின்ற ஒரு அருமையான தருணம் இந்த காலகட்டம். காரணம் பார்த்தீங்கன்னா புதன் தான். அதே நேரத்துல ஏதாவது குடும்பத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி சந்தோஷத்தை துளைத்த உங்களுக்கு இழந்த சந்தோஷத்தை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அதே நேரத்தில் இல்லத்துல சந்தோஷம் அடியெடுத்து வைக்கிற அற்புதமான தருணமும் இதுதான். துணிவும் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய ஒரு காலமும் இந்த காலகட்டம். தொழில் ரீதியாக எடுத்த புதிய முயற்சிகளை நல்ல வெற்றியும் அனுகூலமும் கிடைக்கிற ஒரு காலம். எதிர்பாராத சில திருப்பங்கள் நடைபெறும். இதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஒரு நல்ல திருப்பங்கள் தொழிலையும் வாழ்க்கையிலையும் ஏற்பட்டு இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான சந்தோஷமான ஒரு காலம் 2025. நான் அடித்து சொல்வதற்கு காரணம் புதன் தான். இந்த புதனை வைத்து எத்தனையோ விஷயங்களை நாம் புலப்படுத்தி விடலாம், புலப்படாத எத்தனையோ விஷயங்களுக்கு தீர்வும் சொல்லிவிடலாம். அந்த வகையில கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு தருணம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பு பயிற்சி நான் இப்ப சொல்லலை, அது தனித்தனியா சொல்ல போறேன். இருந்தாலும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வரக்கூடிய ராகு அற்புதமான யோக பலன்களை தரப்போகின்றார். அவர் அது அப்ப தரப்போறாரு. இப்போ பசிக்குத, இப்ப பசிக்கும் போது என்ன செய்ய வேண்டும் என்றால் கவனமாக இருந்து விடுங்கள், நிதானமாக இருந்து விடுங்கள், பொறுமையாக இருந்து விடுங்கள். எதிர்பாராத சில நல்ல திருப்பங்கள் தருகிற ஒரு தருணம். எளிதில் யாரையும் நம்பி விடாதீர்கள். இடையூறுகள் வந்தாலும் கூட அந்த இடையூறுகள் அகல்கின்ற சூழ்நிலையை உங்களுக்கு இறைவன் அருள்வான். வருமானம் உயரும். எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்களை அத்தனையுமே வெற்றி பெறுகின்ற ஒரு தருணம். பார்த்தீர்களா? ஒண்ணு ஒண்ணுமே ஒரு சந்தோஷம் தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய, எதிர்பார்ப்பு தரக்கூடிய செய்தியெல்லாம் சொல்லி வந்தேன். ரெண்டு பேருங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும். அதே நேரம் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு 3 நாட்களுக்கு பிறகு சொந்த மனை அமையும். அந்த மனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடியவர்களெல்லாம், அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதம். எதையுமே புரிஞ்சிக்க முடியலையே, தொழிலில் வாழ்க்கையில என்ன பண்ண போறோம் என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் அந்த கலக்கம் எல்லாம் ஒரு 3 மாதம் தான். அதற்கப்புறம் தொட்டது துலங்கும். எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் நீங்கும். ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த 2025 கும்பராசிக்கு. 3 பலம் என்று சொல்லுவேன் அடிக்கடி. சோழி பிரச்சனை, தேக பலம், மனோபலம், தெய்வ பலம். இந்த 3 பலமும் குறைந்து போய்விட்டது கடந்த காலங்களில். இந்த 3 பலமும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரே ஒரு பலம் தாங்க இடிக்குது, அதுதான் தெய்வ பலம். இந்த தை மாசம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அந்த தை மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது தை மாதம் இந்த ஆண்டு முழுவதுமே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைல வீரபத்திரர், சிவனின் உக்ர அம்சம், தர்மத்தை நோக்கி தர்மத்தின் காவல் தேவதை என்றே சொல்லுவேன். இந்த தெய்வம் வீரபத்ரர், பைரவர், இந்த இருவருடைய வழிபாடு 2025 முழுவதுமே கும்பராசிக்காரர்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணணும் செவ்வாய்க்கிழமை. சரி, அவ்வாறு முடியலன்னா தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய சாப பாவங்கள் தீர்த்த ஒரு மாதம் அந்த தை மாதம். காலபாப ரிஷிக்கே சாபத்தை தீர்த்த மாதம். முடிந்தால் சூரியனார் கோயிலில் சென்று நவகிரகங்களை வழிபாடு செய்யுங்கள். இல்லை என்றால் அந்த செவ்வாய் தை மாதம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மட்டுமே காலபைரவருடைய வழிபாடும் வீரபத்திரருடைய வழிபாடும் சிறப்பு. முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்துல பூமிக்கு கீழே பாதாளத்தில் இருக்கக்கூடிய காலபைரவரை மனமுருக பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய பயமில்லாத நிம்மதியான ஆண்டு 2025ஆம் ஆண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.